அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹுல் புகாரியில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு போருக்கு போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஒரு இடத்துல இளைப்பாற வேண்டும் என்று நினைத்து ஒரு மரத்தினுடைய கொப்புல தன்னுடைய வாளை தொங்க போட்டுட்டு அந்த மரத்தினுடைய நிழல்ல என்ன செய்கிறாங்க, இளைப்பாறுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து எதிரி படையை சார்ந்த ஒரு நபர் அந்த வாளை வேகமாக எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் உருவிய வாளோட நிற்கிறார் வெட்டுறதுக்காக வேண்டி. திடீர்னு முடித்து முழித்து பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரி படை சார்ந்த நபர்கிட்ட தன்னுடைய வாள் இருப்பதை உணர்ந்து கொண்டாங்க. எதிரி படை சார்ந்த அந்த நபர் கேட்கிறார், மை யம்னவுக்க மின்னி, என்கிட்ட உன்னை யார் காப்பாற்றுவார் என்பதுதான் அந்த கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ் என்ற அந்த ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் எதிரிப்படை சார்ந்த நபராக இருந்தாலும் உள்ள நடு நடுங்கி வாள் அப்படியே கீழே போட்டுறார். உலம் யாக்கிபு ரசூல் அவரை தண்டிக்கவே இல்லை. அவர் தன்னுடைய சமூகத்திட போய் மனிதர்கள் சிறந்த மனிதரிடமிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி பிற்காலத்தில் தன்னுடைய கிராம மக்களோட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வரலாறுகள் சொல்லுகிறது. அந்த நப அல்லதீன இதா துக்கிரல்லா, அந்த மக்கள்கிட்ட அல்லாஹை பற்றி நினைவு கூறப்பட்டால் வஜிலத்து குலூபும், அவர்களோட உள்ளங்கள் நடு நடுங்கிவிடும் என்று நல்லோர்களை பற்றி இறைவன் சொல்லுகிறான். நம் முன்னாலும் இறைவனுடைய பெயர்கள் சொல்லப்படுகிறது. நம்மளுடைய ஈமான் எத்தகையதாக இருக்கிறது?